إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم، اللهم آمين. உலகை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். இருளிலும் மடமையிலும் வாழ்ந்து கொண்டிருந்த மனித சமூகத்துக்கு வழிகாட்டிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள்
வந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஇ தாபிஈன்கள்.
மற்றும் இறுதி வரை தீனுல் இஸ்லாத்தை வாழ்வு நெறியாக ஏற்று நடக்கின்ற முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்ததன் பின்னால், ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த இறை இல்லத்தில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு ஒன்று கூடியிருக்கின்ற அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கி வழிபடுமாறும், அவன் ஏவிய விடயங்களை எடுத்தும் அவன் தடுத்திருக்கின்ற விடயங்களிலிருந்து முற்றுமுழுதாக விலகி ஒதுங்கி தவிர்ந்து வாழுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தெனும் அன்பு கட்டளையிடுகின்றேன். என் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இன்றைய தலைப்பிலே உங்களோடு எமது தாய்நாட்டின் மீதான அன்பு தொடர்பிலே, தாய்நாட்டின் மீது அன்பு வைத்தல் தொடர்பிலே ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
ஒரு மனிதன் இயல்பிலே தான் பிறந்த மண்ணை, வளர்ந்த பூமியை நேசிப்பது என்பது அவனுடைய உணர்வுகளோடு அவனுடைய இயல்போடு பின்னி பிணைந்த ஒரு அம்சமாக மாறியிருக்கிறது. அவன் தன்னை சூழ உள்ள படைப்பினங்களை நேசிப்பது போன்று, அவன் தன்னை சூழ உள்ள மனிதர்களை நேசிப்பது போன்று, தான் பிறந்து வளர்ந்த மண்ணை விட்டு கொடுக்காத அதனை நேசிக்கின்ற இயல்பு மனிதனுக்குள் இயல்பாகவே வந்துவிடுகிறது. மனித உணர்வுகளை மதிக்கின்ற மார்க்கம் இஸ்லாம். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படுகின்ற இந்த அன்பை, இந்த பற்றை மிக கவனமாக நெறிப்படுத்தி அந்த உணர்வை எப்படி ஆக்கபூர்வமான ஒன்றாக மாற்றலாம், அதன் மூலமாக அந்த உணர்வின் மூலமாக ஒரு மனிதன் எப்படி பிரயோசனமிக்க ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கலாம் என்பது தொடர்பிலே இஸ்லாம் கவனம் செலுத்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வெளியேறி செல்லுகின்ற போது அந்த மண்ணை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் இஸ்லாம் தான் பிறந்து வளர்ந்த அந்த பூமியை நேசிப்பதற்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்பதனை பறைசாற்றுவதற்கு போதுமான ஒன்றாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து வெளியேறி செல்லுகின்ற போது சில எட்டுக்களை நடந்து வந்து மக்காவை மண்ணை திரும்பி பார்த்து விட்டு சொன்னார்கள், வலௌலா அன்ன கௌமி அஹ்ரஜூனி மின்கி மா சகன்து கைரிக். என்னுடைய இந்த சமூகத்தினர் இந்த மண்ணிலிருந்து என்னை வெளியேற்றாமல் இருந்திருந்தால் இந்த பூமி அல்லாத வேறு எந்த ஒரு பூமியிலும் நான் வாழ்ந்திருக்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே மக்கா மண்ணின் மீது இருந்த அந்த நேசத்தை, பற்றை வெளிப்படுத்தியதை நாங்கள் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஹதீஸின் மூலமாக புரிந்து கொள்கின்றோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடியேறிய பூமியான மதீனாவுக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலை பெற்ற பின்னரும் கூட அவருடைய உள்ளத்திலே மக்காவின் மீதான அன்பு வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. மக்காவின் மீதான அந்த அன்பு மதீனாவின் மீதான எந்த ஒரு குறையையும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்திலே அடிக்கடி பின்வருமாறு துஆ செய்பவர்களாக இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அல்லாஹு தஆலாவிடத்திலே அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனத கஹுப்பினா மக்கா அவ் அஷத்து ஹுப்பா, அல்லாஹு தாலாவிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ், நாங்கள் எப்படி மக்கா மண்ணை நேசித்தோமோ அதனை போன்று அல்லது அதனை விட அதிகமான பற்றையும் நேசத்தையும் இந்த மதீனா மண்ணின் மீது நீ ஏற்படுத்தி வைப்பாயாக என்று ஆரம்பிக்கின்ற மிகப்பெரிய ஒரு துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மண்ணுக்காக வேண்டி செய்தார்கள் என்று நாங்கள் அந்த ஹதீஸ்களை படித்து பார்க்கின்ற போது புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனது அன்பின் சகோதரர்களே, தான் பிறந்த தான் வளர்ந்த உறவுகள் வாழ்கின்ற குடும்பங்களோடு நாங்கள் மகிழ்ச்சியாக நிமிடங்களை நிகழ்வுகளை பரிமாறிய அந்த பூமியை நாங்கள் எங்களுடைய உணர்வுகளோடு உள்ளத்தோடு பிணைத்து வைத்திருக்கிறோம். அந்த பூமியை விட்டுக் கொடுப்பது என்பது, அதனை நாங்கள் இன்னும் ஒரு இடத்திலே இன்னும் ஒருவர் தரந்தாழ்த்தி பேசுவது என்பது எங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துகின்ற ஒரு அம்சமாக மாறிவிடுகிறது. அந்த அளவுக்கு எங்களுடைய உள்ளத்துக்கும் உணர்வுக்கும் மிக நெருக்கமான ஒன்றாக நாங்கள் பிறந்து வளர்ந்த அந்த தாய்மண் காணப்படுகிறது. அந்த உணர்வை மதிக்கின்ற இஸ்லாம் அந்த உணர்வை பிழையான திசையை நோக்கி சென்று விடாமல் மிக கவனமாக வழிகாட்டுகிறது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இது குறித்து இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லுகின்ற போது ஒரு அழகான விடயத்தை சுட்டிக்காட்டுவார்கள். உயிருள்ள அனைத்து படைப்புகளுக்கும் வாழ்வதற்கு ஒரு இடம் தேவைப்படுகிறது. வேட்டையாடும் மிருகங்கள் கூட குகைகளிலும் பறவைகள் கூடுகளிலும் வாழ்கின்றன. மீன்கள் கூட நீண்ட தூரம் கடலிலே நீந்தி பிரயாணம் செய்துவிட்டு தங்களுடைய இருப்பிடத்தை நோக்கி திரும்பி விடுகின்றன. இது போன்றுதான் மனித வாழ்விலும் மனிதன் எந்த அளவு தூரம் பயணித்தாலும் சரி, எந்த இடத்தை விட்டு நகர்ந்தாலும் சரி, எத்தனை கிலோமீட்டர் தூரங்கள் புறம் தள்ளி அவன் வாழ்ந்தாலும் கூட தான் பிறந்து வளர்ந்த மண்ணின் மீதான நேசம் அவனுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருக்கும். அதனை எதுவாகாலும் எந்த காரணத்தினாலும் எந்த ஒரு நிகழ்வாலும் இலேசாக மாற்றிவிட முடியாது என்பதனை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே ஒவ்வொரு படைப்பினத்தினதும் ஒரு இயல்பாக ஒரு நியதியாக ஆக்கி வைத்திருக்கிறான். எத்தனை கிலோமீட்டர்கள் தூரம் தாண்டி பயணித்தாலும் அது ஒரு பறவையாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், அதனுடைய உள்ளத்திலே, அதனுடைய உணர்வுகளிலே, அதனுடைய ஞாபகத்திலே தான் பிறந்து வளர்ந்த பூமி மீதான அன்பும் பற்றும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதனை இஸ்லாமிய அறிஞர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அன்புக்குரிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் இந்த பிறந்த மண்ணிலிருந்து ஒரு மனிதனை தூரமாக்குவதனை ஒரு தண்டனையாக சொல்லியிருக்கிறது.
சில சமூகத்தினர் அல்லாஹு தாலாவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படாமல் வாழ்ந்த போது அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த தண்டனைகள் பல்வேறுபட்ட விதமாக அமைந்திருக்கின்றன. அதிலே அல்லாஹு தாலா அந்த செய்த அந்த தவறினுடைய பாரதூரத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி, அதனுடைய பாரதூரத்தை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தெரிவு செய்த தண்டனை முறைகளில் ஒன்று, தான் பிறந்து வளர்ந்த, தன்னுடைய சிறுபராயத்தை கழித்த, தன்னுடைய அனுபவங்கள் நிறைந்த அந்த பூமியிலிருந்து அந்த சமூகத்தை வெளியேறுமாறு பணித்திருக்கிறான் என்கின்ற ஒரு தண்டனை முறையை அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்திருக்கிறான். சூரத்து நிசாவினுடைய 66வது வசனம் ஒரு செய்தியை சொல்லுகிறது. வலவ் அன்னா கதப்னா அலைஹிம் அன் இக்துலு அன்ஃபுஸக்கும் அவ் இஹ்ருஜு மின் தியாரிக்கும் மா ஃபஅலூஹு இல்லா கலீலும் மின்ஹும். நீங்கள் செய்த இந்த தவறுக்காக வேண்டி நீங்கள் உங்களையே பரஸ்பரம் கொலை செய்து கொள்ளுங்கள் என்று, அல்லது நீங்கள் வாழுகின்ற இந்த பூமியிலிருந்து, உங்களுடைய பிறந்த இந்த மண்ணிலிருந்து நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என்று நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டால் உங்களில் பெரும்பாலானோரால் இந்த தண்டனையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு உங்களுடைய மனமும் உணர்வுகளும் இடம் தராது. அந்த அளவுக்கு அது உங்களுடைய உள்ளத்துக்கு மிக நெருக்கமானது என்பதனை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே மிக அழகாக சொல்லி காட்டுகின்றான். எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா சில சந்தர்ப்பங்களிலே தான் செய்த குற்றத்தை உணர்த்துவதற்காக வேண்டி ஒரு தண்டனை முறையாக தான் வளர்ந்து வாழ்ந்த அந்த பூமியிலிருந்து வெளியேற்றப்படுவதனை தெரிவு செய்திருப்பதாக இருந்தால், அந்த பூமி, பிறந்த இடம், பிறந்த மண், பிறந்த நாடு என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கு எவ்வளவு நெருக்கமானதாக அமைந்திருக்கிறது என்பதனை அல்லாஹு தாலா மிக அழகாக புரிந்து வைத்திருக்கிறான். அதனை இந்த வசனத்தினூடாக உணர்த்துவதனை காண்கலாம். அதே போன்று சூரத்துல் மும்தஹினாவினுடைய 8வது 9வது வசனங்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்லுகிறது. உங்களோடு போராட வருகின்ற மனிதர்களோடு, உங்களை எதிர்க்கின்ற மனிதர்களோடு நீங்கள் போராடுங்கள் என்கின்ற போராட்ட விதிமுறைகளை அல்லாஹு தாலா சொல்லுகின்ற போது மிக முக்கியமான ஒரு சாராரை பற்றியும் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். நீங்கள் வாழுகின்ற, நீங்கள் தங்கி இருக்கின்ற உங்களுடைய சொந்த பூமியிலிருந்து உங்களை விரட்ட முற்படுகின்ற போது அந்த மண்ணை பாதுகாப்பதற்காக வேண்டி நீங்கள் எதிர்த்து போராடுங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே கட்டளையிடுகின்றான். அப்படியாக இருந்தால் பிறந்த இடத்துக்கு, பிறந்த மண்ணுக்கு, பிறந்த பூமிக்கு அல்லாஹு தாலா ஒரு அந்தஸ்தை தந்திருக்கிறான். அந்த உணர்வை அல்லாஹு தாலா மதிக்கின்றான். அதனை விட்டு நீங்கள் புறந்தள்ளி செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா மிக சர்வசாதாரணமாக அந்த உணர்வை மதிக்காமல் அந்த விடயத்தை அணுகவில்லை. மாற்றமாக நீ பிறந்த, நீ வளர்ந்த, உன்னுடைய அனுபவங்களும் குடும்பங்களும் நிறைந்த, உனது மகிழ்ச்சியை தருகின்ற, உனக்கு மன நிம்மதியை தருகின்ற அந்த மண்ணை பாதுகாப்பதற்காக வேண்டி நீ போராடு, அது உனக்கு கடமையாகிறது என்கின்ற செய்தியை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே மிக அழகாக சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய அல்லாஹு தாலா நல்லடியார்களே, அந்த அளவுக்கு மிக கவனமாக அல்லாஹு தாலா அந்த தாய் மண்ணுக்கு, பிறந்த பூமிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து அல் குர்ஆனிலே பேசியிருப்பதனை காணலாம். அதனை தாண்டி அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானிலே 195ஆம் வசனத்திலே இன்னும் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றான். ஏதாவது ஒரு காரணத்தின் காரணமாக நீங்கள் உங்களுடைய சொந்த பூமியிலிருந்து வெளியேற்றப்பட்டால், நீங்கள் வாழுகின்ற அந்த பூமியிலிருந்து நீங்கள் வெளியேற்றப்படுவது என்பது உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்ற ஒரு காரணியாக மாற்றப்படுகிறது என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அது ஒரு இயற்கை அனர்த்தமாக இருக்கலாம், அல்லது ஒரு தண்டனையாக இருக்கலாம், ஒரு சோதனையாக இருக்கலாம், அல்லது யுத்த காரணங்களாக இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் வாழ்கின்ற அந்த மண்ணிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஒரு சமூகத்துக்கு வருமாக இருந்தால், ஒரு சோதனை வருமாக இருந்தால், அந்த சோதனையை அந்த மனிதன் ஏற்றுக்கொள்கின்ற போது தன்னுடைய அந்த உணர்வுகள் காயப்படுகின்ற அந்த நிகழ்வை அவன் அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி பொருந்திக் கொள்கின்ற போது அந்த மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானினுடைய 195வது வசனத்திலே சொல்லுகிறான். ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் தக்கரின் அவ் உன்சா பஅதுக்கும் மின் பஅல். அல்லாஹு தஆலா உங்களுடைய அழைப்புகளுக்கு, அவர்களுடைய அழைப்புகளுக்கு பதிலளித்தான். அவர்களில் ஆண்களும் பெண்களும் செய்கின்ற எந்த ஒரு நல்ல விவகாரத்தையும் அல்லாஹு தஆலா வீணாக்கி விடுவதில்லை. நிச்சயமாக ஆண்களிலிருந்தும் பெண்களிலிருந்தும் தான் இந்த சந்ததிகள் உருவாகி இருக்கிறார்கள். ஃபல்லதீன ஹாஜரு, ஹிஜ்ரத் செய்தவர்களும், வஉஹ்ரிஜூ மின் தியாரிஹிம், தங்களுடைய வீடுகளிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்டவர்களும், வஊது ஃபீ சபீலி, அல்லாஹு தஆலாவினுடைய பாதையிலே போராடி கொல்லப்பட்டவர்கள், நோவினைக்குள்ளாக்கப்பட்டவர்கள், வகாத்தலு வகுத்திலு, போராடியவர்களும் கொல்லப்பட்டவர்களும், லஉகஃபிரன் அன்ஹும் சய்யிஆத்திஹிம், அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான். வலஉத்கிலன்னஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், நதிகள் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய சுவனவதிகளில் அல்லாஹு தஆலா அவர்களை தங்க வைக்கிறான். சவாபன் மின் இந்தில்லாஹ், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வேதனைக்காக, அந்த இழப்புக்காக அவர்கள் பொறுமை காக்கின்ற போது அல்லாஹு தஆலா அதனை வெகுமதியாக கொடுக்கிறான் என்று அந்த வசனங்களின் ஊடாக அல்லாஹு தாலா உணர்த்துகின்றான். எனவே அன்புக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாம் பிறந்த மண்ணின் மீது வைக்கின்ற நேசம், அதனை நேசிப்பதென்பது, அதனை மதிப்பதென்பது இஸ்லாம் வழிகாட்டுகின்ற, ஆர்வமூட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதனை இந்த வசனத்தின் ஊடாக நாங்கள் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியிலே இரண்டு வகையான தீவிர நிலைப்பாடுகள் காணப்படுகின்றன. ஒரு சாரார் நாட்டின் மீதான அன்பு என்கின்ற பெயரிலே தீவிர தேசியவாத சிந்தனைக்கு பின்னால் அல்லுண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் ஒரு முஸ்லிம் என்கின்ற அடையாளத்தை தாண்டி தன்னுடைய நாட்டை முன்னிலைப்படுத்துகின்ற தீவிர தேசியவாத சிந்தனை கொண்ட ஒரு சமூகத்தினர் எங்களுக்கு மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் என்கின்ற தனித்துவத்தை, ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய அடிப்படைகளை, ஒரு முஸ்லிமிற்கு இருக்கின்ற பண்பாட்டு விழுமியங்களை, ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டிய ஒழுக்க விழுமியங்களை புறந்தள்ளிவிட்டு அவரை ஒரு தேசியவாதியாக, நான் இந்த நாட்டினுடைய ஆள் என்பதனை பிரதிநிதித்துவப்படுத்துவதனை மிகப்பெரிய ஒரு பெருமையாக கருத்துக் கொள்கிறார். இன்னும் ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த தேசியவாத சிந்தனைக்கு முற்றுமுழுதாக மறுதரப்பிலே தான் வாழ்கின்ற மண்ணை மதிக்காத, அந்த நாட்டினுடைய சட்டங்களை புறக்கணிக்கின்ற, அந்த நாட்டினுடைய ஒழுங்குகளை பேணாத, இவையெல்லாம் இஸ்லாத்துக்கு முரணானது என்று அவற்றுக்கு எதிராக அழைப்பு விடுக்கின்ற இன்னும் ஒரு வகையான தீவிர நிலைப்பாட்டை நாங்கள் இன்று வாழ்கின்ற சூழலை காண்கின்றோம். ஆனால் இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு மத்தியஸ்த நிலையை இஸ்லாம் பேசுகிறது. நீங்கள் அகீதாவை சுமந்தவர்கள், எந்த மண்ணிலே வாழ்ந்தாலும் நீங்கள் ஒரு முஸ்லிம் என்கின்ற அடிப்படையோடு அல்லாஹு தாலா அகீதாவின் அடிப்படையிலே எங்கள் அனைவரையும் இணைக்கிறான். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், ஒரு முஸ்லிமாக நீ எந்த மண்ணிலே வாழ்ந்தாலும் அந்த மண்ணுக்கு பயனளிக்கின்ற, பிரயோசனம் அளிக்கின்ற, அந்த மண்ணை வளப்படுத்துகின்ற ஒரு அடியானாக இருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹு தாலா எங்களுக்கு கட்டளையாக விதிக்கிறான். மனிதர்களை படைத்து வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அந்த மண்ணை நிர்வகிக்கின்ற, அதனை அழகுபடுத்துகின்ற, அந்த பூமியை வளப்படுத்துகின்ற, மேம்படுத்துகின்ற ஒரு பிரதிநிதியாக அல்லாஹு தாலா எங்களை அனுப்பியிருக்கிறான். அந்த பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கைகளிலே ஒரு விதை இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மறுமைக்கான நிகழ்வு நடந்து கொண்டு சூரூதப்பட்டு மறுமை வந்துவிடுமோ என்கின்ற அச்சம் நிகழ்கின்ற சந்தர்ப்பத்திலும் உங்களுடைய கைகளிலே ஒரு விதை இருந்தால் அந்த விதையை நீங்கள் நட்டுவிடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மறுமை வருகின்ற தருணம் வரும் வரையிலும் நீ வாழ்கின்ற அந்த மண்ணோடு பற்றோடும் இரக்கத்தோடும் அந்த மண்ணை வளப்படுத்துகின்ற பணியையும் நீ செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் எங்களை பார்த்து அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி வாழுகின்ற மண்ணோடு நெருக்கத்தையும் அன்பையும் பறைசாற்றக்கூடிய மனிதர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் இஸ்ததா மின்கும் ஐயன்ஃபா அஹாஹு ஃபல்யன்ஃபஹு. நீங்கள் எங்கு வாழ்ந்தாலும் ஒரு அடியானுக்கு, ஒரு சகோதரனுக்கு நீங்கள் பிரயோசனமான முறையிலே வாழ்வதற்கான சந்தர்ப்பம் இருக்குமாக இருந்தால் நீங்கள் பிரயோசனமான முறையிலே பிரயோசனம் அளிப்பவர்களாக நீங்கள் இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்படியான ஒரு வாழ்வு முறையை தான் இலங்கையாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய சுதந்திர வரலாற்றை பற்றி பேசுகின்ற போது அதனுடைய ஆரம்ப காலத்திலே எப்படி ஒரு சமூகமாக முஸ்லிம் சமூகம் அந்த நாட்டினுடைய இறைமையையும் அந்த மண்ணையையும் பாதுகாப்பதற்கு பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதனை பறைசாற்றுகின்ற விதத்திலே களனிய பல்கலைக்கழகத்தினால் போர்த்துகீயர்களும் இலங்கை முஸ்லிம்களும் என்கின்ற கருப்பொருளிலே ஒரு ஆய்வறிக்கையை 2005ஆம் ஆண்டு வெளியிடுகிறார்கள். அந்த ஆய்வறிக்கையின் பிரகாரம் சுமார் 1643ஆம் ஆண்டு போர்த்துகேயர்களுக்கும் இலங்கையர்களுக்கும் இடையிலே நடைபெற்ற அந்த யுத்தத்திலே 200 தொடக்கம் 300 வரையிலான முஸ்லிம்கள் மரணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக 1518ஆம் ஆண்டு சிங்கள தலைவர்களோடு சேர்ந்து முஸ்லிம்கள் போர்த்துகேயர்களுக்கு எதிராக போராடியதாக அந்த வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி முஸ்லிம்களுடைய வரலாறு தொடர்பிலே பார்க்கின்ற போது அந்த நாட்டை பாதுகாக்குகின்ற, அதனுடைய இறைமையை பாதுகாக்கின்ற மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று யாப்பகுவ ஆட்சியிலே முதலாம் புவனேபாகு என்கின்ற அரசனுக்கு கீழால் இருந்த அந்த அரசனையும் எகிப்தை ஆண்டு கொண்டிருந்த அபு உஸ்மான் என்பவரையும் தொடர்புபடுத்துகின்ற பணியை அங்கே இருந்த முஸ்லிம் பிரதிநிதிகள் செய்ததாக வரலாற்று செய்திகள் காணப்படுகின்றன. அதே போன்று அந்த ஆட்சியாளர்களின் காலப்பகுதியிலே அரச சபையினுடைய நம்பிக்கையாளர்களாக, மருத்துவர்களாக, சமையல் வேலைகளை பொறுப்படுத்தவர்களாக முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள். ஏன் இறுதி வரை சுதந்திரத்துக்கு பின்னர் கூட இலங்கை 1974ஆம் ஆண்டு கடந்த 2022 21ஆம் ஆண்டுகளிலே சந்தித்ததை போன்ற மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்தித்த போது சுமார் 1.5 மில்லியன் வெளிநாட்டு செலாவணியை வழங்கி அந்த நாட்டுக்காக வேண்டி பங்களிப்பு செய்த பணியை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தினர் செய்திருக்கிறார்கள். நலீம் ஹாஜியார் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பணியை செய்தார். 2022ஆம் ஆண்டு அதே நிலைமையை இலங்கை அடைந்த போது தற்போது இலங்கையில இருக்கின்ற பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஒரு முன்னணி வர்த்தகத்திலே இதே கேள்வியை ஒரு பிரபலமான ஊடகவியலாளர் நலீம் ஹாஜியாரை மேற்கோள் காட்டி கேட்ட போது அவரால் அந்த பணியை செய்ய முடியாது என்பதனை ஒரு சம்பந்தமே இல்லாத காரணத்தை காட்டி நழுவி சென்றதை காணலாம். இப்படித்தான் எங்களுடைய முன்னோர்கள் அந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள், அந்த மண்ணுக்கான பணியை செய்திருக்கிறார்கள். அப்படித்தான் நாங்களும் வாழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஆரம்பமாக இது எங்களுடைய மண் என்கின்ற உணர்வு எங்களிடத்தில் வர வேண்டி இருக்கிறது. அடுத்ததாக அந்த நாட்டினுடைய சட்டங்களுக்கும் ஒழுங்குகளுக்கும் மரியாதை செய்யக்கூடிய அவற்றை பின்பற்றுகின்ற பண்பு எங்களிடத்தில் வளர வேண்டி இருக்கிறது. அந்த நாட்டினுடைய சமாதானத்துக்கும் மறுமலர்ச்சிக்கும் அபிவிருத்திக்கும் பங்களிப்பு செய்பவர்களாக நாங்கள் மாற வேண்டிய இருக்கிறது. அந்த நாட்டினுடைய நல்லிணக்கத்துக்கும் சமாதானத்துக்கும் அமைதிக்கும் நாங்கள் பங்களிப்பு செய்பவர்களாக இருக்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் இருக்கிறது. அதே போன்று அந்த நாடு இலவசமாக எங்களுக்கு கல்வியை தந்திருக்கிறது, ஆரோக்கிய வாழ்வை தந்திருக்கிறது, சுகாதார சேவைகளை தந்திருக்கிறது. அவற்றுக்கு நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நாட்டினுடைய பொதுவான விவகாரங்களிலே பரஸ்பரம் ஒத்துழைப்போடு நாங்கள் எங்களுடைய அடிப்படைகளை பேணிக் கொண்டு நாங்கள் பங்களிப்பு செய்ய வேண்டிய விவகாரங்களிலே நாங்கள் பங்களிப்பு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி அந்த பணிகளை செய்வதனை இஸ்லாம் பூமியை வளப்படுத்துகின்ற இமாரத் என்கின்ற பணியாக அடையாளப்படுத்தியிருக்கிறது. எனவே அன்புக்குரிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அந்த பணியை செய்து நாங்கள் ஒரு முஸ்லிமாக எங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களுடைய இஸ்லாத்தின் அடிப்படைகளை சமூகத்துக்கு சொல்லுகின்ற பண்பாட்டாளர்களாக, விழுமியவாதிகளாக நடந்து கொள்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படியான நடவடிக்கைகளின் மூலமாகத்தான் இந்த தூய இஸ்லாத்தின் செய்தியை முழு உலகத்துக்கும் எங்களால் அழைத்து செல்ல முடியும் என்பதனை ஞாபகம் மூட்டிக்கொண்டு அத்தகைய முன்னுதாரண புருஷர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்லநாயன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, என்னுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, என்னுடைய குற்றம் குறைகளை பொருந்திக் கொள்வாயாக. எங்களை விட்டு பிரிந்து மன்னரை வாழ்கின்ற உற்றார் உறவினர்கள், குடும்பத்தினர்கள், பெற்றோர்களுடைய கபர்களை விசாலமாக்கி சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் அஸீம் வ ரப்புன் ஹலீம். ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.